சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 16வது அதிகாரம். ஆபிராமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் என்னும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராய் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். ஆபிராம் கானான் தேசத்தில் 10 வருஷம் குடியிருந்த பின்பு ஆபிராமின் மனைவியாகிய சாராய் எகிப்து தேசத்தாலான தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை அழைத்து அவளை தன் புருஷனாகிய ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அவன் ஆகாரோடே சேர்ந்தபோது அவள் கற்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். அப்பொழுது சாராய் ஆபிராமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும். என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன். அவள் தான் கர்ப்பவதியானதைக் கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாய தீர்ப்பாராக என்றாள். அதற்கு ஆபிராம் சாராய் நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள். உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராய் விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாயிருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் என்னிடத்தில் கண்டேன் அல்லவா?
என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். அப்பொழுது அந்த துறவு ஆகையால் அந்த துறவு பெயர் லாகாய் ரோயி என்னப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. ஆகார் ஆபிராமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிராம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான். ஆகார் ஆபிரகாமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராம் 86 வயதா இருந்தான். ஆதியாகமம் 16வது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பாடங்கள் என்ன? இங்கு இந்த அதிகாரத்தில் நாம் ஆகாரை குறித்தும் சாராய் ஆபிராமை குறித்தும் நாம் வாசிக்கிறோம். சில திருப்பங்களை இந்த இடத்தில் இந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒரு 5 காரியங்களை நாம் பார்ப்போம். முதலாவது, தேவனின் நேரத்திற்கு காத்திராமல் செயல்படுவதனுடைய ஆபத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். சாராய் மற்றும் ஆபிராம் தேவனின் வாக்குத்தத்தமான குழந்தைக்கு காத்திருப்பதில் அவசரப்பட்டு விடுகிறார்கள். சாராய் இதை ஆரம்பித்தால் ஆபிரகாம் ஞானமாகவாவது இதை குறித்து வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அவனும் இதற்கு உடந்தையாகிவிட்டதை பார்க்கிறோம். இந்த இடத்தில் சாராய் தனது பணிப்பெண் ஆகார் மூலமாக குழந்தை பெறச் சொல்லி ஒரு தவறான ஒரு வழிமுறையை அவள் தெரிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். இதனால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது, குழப்பங்களை நாம் பார்க்கிறோம். அதாவது தேவனின் நேரத்தை நம்பிக்கையுடன் நாம் எதிர்நோக்கி பார்க்க வேண்டும். அவசர தீர்வுகள் பெரும்பாலும் தீமையை மட்டுமே உருவாக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்வது மிக அவசியம். இரண்டாவது காரியமாக, மனித தீர்வுகளால் ஏற்படும் விளைவுகள் என்ன என்பதை குறித்து பார்க்கிறோம். தேவனின் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற மனிதனுடைய திட்டத்தை சாராய் இங்கு யோசிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அதுவே குடும்பத்தில் பெரிய சிக்கலை உண்டாக்குகிறது. நாம் எப்பொழுதும் தேவனுடைய திட்டத்திற்கு மனித தீர்வுகளை கொண்டு நிறைவேற்ற முயற்சி செய்யக்கூடாது. தேவன் அவர் வல்லவர், அவரால் கூடும், அச்சொன்னதை நிறைவேற்ற போதுமானவர். ஆனால் அதை நாம் மனித தீர்வோடு கூட செய்ய உட்படுத்தப்பட்ட நிலையில் செயல்படுவோமானால் அதனால் பிரச்சனைகளைத்தான் நாம் சந்திக்க வேண்டி வரும் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக இங்கு உதாசீனப்படுத்தப்பட்டவர்களையும் தேவன் நோக்கி பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். சாராய் கொடுமையில் தப்பித்தோடிய ஆகாரை தேவன் வனாந்தரத்தில் சந்தித்து ஆறுதல் கூறுகிறார். இங்கு அவருடைய பிள்ளைக்கு தேவன் ஸ்லாக்கியங்களை கொடுப்பதை குறித்து வாக்கு கொடுக்கிறார். ஆகார் தேவனை எல்ரோயி என்று அழைக்கிறாள். அதாவது என்னை பார்க்கும் தேவன். சிக்கலான சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மை கவனித்து ஆறுதல் கூறுகிறார் என்பதை குறித்து இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஆனாலும் தேவன் அந்த சூழ்நிலையிலும் இரக்கமுள்ளவராக தயவுள்ளவராக செயல்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். நான்காவதாக, மனித தவறுகளுக்கு பிறகும் தேவன் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவராக இருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். இங்கு ஆபிரகாம் சாராய் செய்த தவறுக்கு பின்னாலும் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை எந்த விதத்திலும் நிராகரிக்காமல் அவைகளை நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். ஆகவே மனிதனுடைய எந்த தோல்வியோ அல்லது வேறு எந்த காரியமோ மனிதனுடைய காரியங்களின் நிமித்தமாக தேவன் ஒரு நாளும் தம்முடைய திட்டத்தை மாற்றிக்கொள்கிறவர் அல்ல. அதே சமயத்தில் அவர் உண்மையுள்ளவராக இருந்து தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற செய்கிறவராகவே இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக நாம் பார்க்கும்படியான காரணம் என்னவென்றால், தாழ்மை மற்றும் ஒப்புக் கொடுத்தலின் அவசியத்தை பார்க்கிறோம். ஆகார் அவள் தேவன் சொன்னதற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். தேவன் மறுபடியுமாய் திரும்பி போய் அங்கு சாராய் கீழ் இருக்கும்படியான காரியத்தை அவளுக்கு அறிவுறுத்தின பொழுது அவள் கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம். ஒரு பிரஜாதி பெண்ணாக இருந்தாலும் இங்கு அந்த இடத்தில் அவள் ஆண்டவர் சொன்னதற்கு கீழ்ப்படுகிறாள். தாழ்மையும் தேவனுக்கு கீழ்ப்படிவதும் எப்பொழுதும் நன்மை பயக்கும். அதன் மூலமாக தேவன் இஸ்ரவேலுக்கு சில நன்மைகளை வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆதியாகமம் 16வது அதிகாரத்தில் கடினமான சூழ்நிலைகளிலும் தேவனை நாம் நோக்கி பார்க்கவும் அவரை நம்ப வேண்டும் என்றும் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒரு நாளும் ஆண்டவருடைய திட்டத்தை மனித முயற்சிகளினாலோ அல்லது மனிதனுடைய செயல்களினாலோ நிறைவேற்ற பிரயாசப்படுவது எப்பொழுதும் அது பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும்.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பாரால் நிச்சயமாக அவர் சரியான நேரத்தில் அதை செயல்படுத்துவார் என்று விசுவாசிக்க வேண்டும். பொறுமையை நாம் கையாள வேண்டும். அவசரப்பட்டு செய்கிறதுனால் காரியங்கள் குழப்பமாகவே முடியும் என்பதை இந்த அதிகாரத்தின் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். அடுத்த பாடத்தை நாம் நாளை தினத்திலே பார்ப்போம். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.